மூன்றாம் அத்தியாயம், கடவுள் காப்பாற்றினார். அந்த பல்லக்கில் இருக்கக்கூடிய அந்த பெரியவரும் பெண்ணும் பரஞ்சோதி யானையை வேலால குத்துறதை பார்த்து ரொம்ப வியப்படைகிறாங்க. அதே சமயம் அந்த யானை பரஞ்சோதியை திரும்பி துரத்துது இல்லையா, அதை பார்த்துட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயோ இந்த பையனுக்கு எந்த அபாயமும் நேராமல் இருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் அந்த தெருவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஈ காக்கா கூட இல்லை. பல்லக்கில் இருந்து இறங்கிய அந்த பெரிய மனிதர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணை தோள் மேல கையை வச்சு அணைச்சிக்கிறாரு. அணைச்சிக்கிட்டு கேட்கிறாரு, ஏமா பயமா இருந்துச்சா சிவகாமி அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணு சொல்றா, இல்லவே இல்லையப்பா, பயமில்லை என்றாள் சிவகாமி. அதுக்கப்புறம் அவ சொல்றா, நல்ல சமயத்துல அந்த வாலிபன் மட்டும் வந்து யானையை திருப்பியிராவிட்டால் நம்முடைய கதி என்னவாயிருக்கும் அப்பா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் சொல்றாரு, பல்லக்கு சுக்கு நூறாகி இருக்கும் என்றார் தந்தை. ஐயோ என்றாள் அந்த இளம் பெண். அதற்காகத்தான் பல்லக்கை கீழே வைத்துவிட்டு பல்லக்கு தூக்கிகளை ஓட்டம் எடுக்க சொன்னேன். நாமளும் என்ன செஞ்சிடலாம், பல்லக்கில இருந்து இறங்கி பக்கத்து வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வந்த அபாயம் ரொம்ப பெருசுதாம்மா அப்படின்னு சிவகாமியோட அப்பா சொல்றாரு. நாலாபுரம் சிதறி ஓடுனாங்கல்ல மக்கள், அவங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்க, அந்த வீதிக்கு வராங்க. வந்தவங்க எல்லாருமே அங்கு நடந்த நிகழ்ச்சியை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த தெருவே என்ன ஆயிடுச்சு, கலகலன்னு ஆயிடுச்சு. ஐயோ, பல்லக்குல வந்தது ஆயனரும் அவர் மகளுமா, நல்ல வேளை கடவுள் தான் காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி ஜனங்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. கடவுளே காப்பாத்தினா கூட அந்த பையன் ரூபத்துல எல்லாம் வந்து காப்பாத்தி இருக்கிறாரு, அந்த பையனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லியும் பேசிக்கிறாங்க. இதே எண்ணம் தான் ஆயனருக்கும் அவருடைய பொண்ணு சிவகாமிக்கும் இருக்குது. ஆனா அந்த பையனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. கடைசியா ஆயனர் என்ன பண்றாருன்னா, அந்த யானை நின்ன இடத்துல போய் பாக்குறாரு. அந்த யானையினுடைய காலில் மிதிப்பட்டு கிடந்த அந்த வேலை எடுத்துக்கிறாரு. அதுக்கும் கொஞ்சம் தள்ளி அவனுடைய மூட்டை இருக்குல்ல, பரஞ்சோதியோட மூட்டை, அந்த மூட்டையவும் எடுத்துக்கிட்டு என்ன பண்றாரு, திரும்பி வராரு. சிவகாமி வாங்கி அந்த வேலை என்ன செய்யறா, வியப்புடன் பாக்குறா. ஆயனர் சிவகாமி கிட்ட சொல்றாரு, ஏமா இங்க நின்றுகிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம கிளம்பலாம், நாளைக்கு காலையில எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணு என்ன பண்றாங்க, அந்த பல்லக்குக்குள்ள ஏற போறாங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து குதிரைகள் வேகமா வரக்கூடிய சத்தம் கேட்குது. உடனே ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அப்படி ஒரு நிமிஷம் நின்று அங்க திரும்பி பார்க்குறாங்க. நல்ல நிலா வெளிச்சம். அந்த நிலா வெளிச்சத்துல ரெண்டு வெள்ளை கலர் குதிரை அப்படி பாஞ்சு வருது. அதுக்கு பின்னால 5-6 குதிரைகள் அதை தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அந்த ரெண்டு குதிரையில வர்ற மகா புருஷர்கள் கம்பீரமா இருக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே தெரியுது இவங்க ரெண்டு பேருக்கும் மன்னர்கள் தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த குதிரைகள் பல்லக்கிற்கு அருகில் வந்ததும் நின்றன. ஜனங்கள் பயபக்தியுடன் சற்று விலகி நின்றார்கள். மக்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க, மகேந்திர மகாபல்லவர் வாழ்க, திரிபுவன சக்கரவர்த்தி வாழ்க, குணபுர மகாராஜா வாழ்க, குமார சக்கரவர்த்தி மாமல்லர் வாழ்க அப்படிங்கிற கோஷம் நாற்புறமும் எழுந்தது. வெண்புறவிகளில் முன்னால் வந்தவர்கள் மகேந்திர சக்கரவர்த்தியும் அவருடைய ஏக புதல்வர் நரசிம்ம பல்லவரும் தான் என்பதை ஆயனரும் சிவகாமியும் உணர்ந்ததும் அவர்களுக்கு பெரிதும் வியப்பு உண்டாயிற்று. சிவகாமி ஆயனருக்கு பின்னால் ஒதுங்கி நாணத்துடன் நின்றாள். அவளுடைய விசாலமான கரிய கண்கள் மகேந்திர சக்கரவர்த்திக்கு பின்னால் குதிரை மீது வீற்றிருந்த குமார சக்கரவர்த்தியை நோக்கின. மகேந்திர சக்கரவர்த்தி சொல்றாரு, ஆயனரே, இது என்ன? நான் கேள்விப்பட்டது விபரீதமாக அல்லவா இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே குதிரை மீது இருந்து இறங்கினார். ஏகாம்பரர் அருளால் அபாயம் ஒன்றும் நேரவில்லை பிரபு அப்படின்னு ஆயனர் சொல்றார். சிவகாமி ரொம்பவும் பயந்து போய்விட்டாளா என்று சக்கரவர்த்தி கேட்க, சிவகாமி பயப்படவில்லை, இதையெல்லாம் அவள் ஏதோ வேடிக்கை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாள் என்று ஆயனர் கூறி அன்பு நிறைந்த கண்களால் தமக்கு பின்னால் அடக்கத்துடன் நின்ற சிவகாமியை பார்த்து புன்னகைத்தார். அப்போது சக்கரவர்த்தியும் அவளை பரிவுடன் நோக்கி, சிவகாமி, ஏன் தலை குனிந்து கொண்டிருக்கிறாய்? அரங்கேற்றத்தின் போது நடுவில் போய்விட்டேனே என்று என் பேரில் மனஸ்தாபமா கோபமா அப்படின்னு கேட்கிறார். சிவகாமியின் முகத்தில் நாணத்துடன் கூடிய புன்னகை மலர்ந்தது. அவள் மௌனமாயிருந்தாள். அப்போது ஆயனர், பல்லவேந்திரா, சிவகாமிக்கு அவ்வளவு தெரியாதா? ஏதோ முக்கியமான காரியம் ஆதலால் தான் தாங்கள் நடுவில் எழுந்து போயிருக்க வேண்டும் என்றார். ஆமாம் ஆயனரே, ரொம்பவும் முக்கியமான காரியம்தான். எல்லாம் பிறகு விவரமாக சொல்லுகின்றேன். மந்திர ஆலோசனை முடிந்து வெளியில் வந்ததும் உங்களை பற்றி விசாரித்தேன். நீங்கள் புறப்பட்டு விட்டதாக தெரிந்தது. ஏன் இவ்வளவு அவசரமாக கிளம்பினீர்கள் என்றார் சக்கரவர்த்தி. ராத்திரி வீடு போய் சேர்ந்தால் தானே நான் காலையில் என் வேலையை தொடங்கலாம். ஒரு நாள் வீணாக போக வேண்டாம் என்றுதான் இன்றே புறப்பட்டேன் பிரபு. ஆமாம், உமது தெய்வீக சிற்பக்கலையை விட்டுவிட்டு உம்மால் ஒரு பொழுது கூட இருக்க முடியாது. இப்போதும் ராத்திரியே போவதாக உத்தேசமா? ஆம் பல்லவேந்திரா, பட்ட பகலை போல் நிலா எரிகிறது. இரவு போய்விடுவதே சௌகரியம். இந்த வெண்ணிலவை பார்த்தால் எனக்கு கூட உம்முடன் வரவேண்டும் என்றுதான் தோன்றுகின்றது. ஆனால் அது முடியாத காரியம். நாளை அல்லது நாளை மறுநாள் வருகிறேன் என்று கூறி சக்கரவர்த்தி திரும்பி பார்த்தார். அப்போது சக்கரவர்த்திக்கு பின்னால் இன்னொரு வெண்புறவியின் மேலிருந்த நரசிம்மவர்மர் வெகு லாவகத்துடன் குதிரை மீதிருந்து கீழே குதித்து சக்கரவர்த்தியின் பக்கத்தில் வந்து, அப்பா, யானையின் மீது வேல் எறிந்த அந்த வாலிபனை பற்றி விசாரிக்கவில்லையே?
என்று கூறிவிட்டு ஆயனரை பார்த்து, அந்த வாலிபன் யார்? அவன் எங்கே சென்றான்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். அதுதான் தெரியவில்லை. வேலை எறிந்ததும் அவன் மின்னலைப் போல் மறைந்து விட்டான். ஆனால் அப்படி மறைந்ததனாலேயே அவன் உயிர் பிழைத்தான். தேசாந்தரம் வந்த பிள்ளையாகத்தான் தோன்றியது என்றார் ஆயனர். குமார சக்கரவர்த்தி ஆயனருடன் பேசிக் கொண்டிருக்கையில் அவருடைய கண்கள் மட்டும் ஆயனருக்கு பின்னால் இருந்த சிவகாமியின் மீது நிலைத்து நின்றன. நரசிம்மவர்மர் சற்று தூரத்தில் குதிரை மீது இருந்த போது அவரை ஏறிட்டு தீவிர நோக்குடன் பார்த்த சிவகாமியோ இப்போது அவர் பக்கமே பார்க்காமல் பூமியை பார்த்து கொண்டிருந்தாள். தரையில் அவள் அருகில் சற்று முன்னால் அவள் கையில் இருந்து நழுவிய முறிந்த வேல் கிடந்தது. அதை பார்த்த நரசிம்மவர்மர், சிவகாமி, இது என்ன என்று கேட்டுக்கொண்டே அவள் அருகில் சென்றார். சிவகாமி சிறிது பின்வாங்கி முறிந்த வேலை தரையில் இருந்து எடுத்து அவர் பக்கம் நீட்டினாள். அதை நரசிம்மர் வாங்கி கொண்ட போது அவருடைய விரல்கள் சிவகாமியின் விரல்களை தீண்டியிருக்க வேண்டும். தேள் கொட்டியவர்களைப் போல் அவர்கள் அவசரமாக விலகிக் கொண்டதிலிருந்து இதை ஊகிக்க வேண்டியதாயிருந்தது. நரசிம்மவர்மர் தம் தேகத்தில் ஏற்பட்ட படபடப்பை ஒருவாறு சமாளித்து அடக்கிக் கொண்டு ஆயனரை பார்த்து, உங்களை மத யானையின் கோபத்தில் இருந்து காப்பாற்றியது இந்த வேல்தானா ஆயனரே என்று கேட்டார். ஆமாம் பல்லவகுமாரா என்று ஆயனர் மேலும் ஏதோ சொல்லுவதற்குள் மாமல்லர் தந்தையை பார்த்து, அப்பா, இந்த வேலுக்கு உடையவனை கட்டாயம் கண்டுபிடிக்க வேண்டும். அவன் நல்ல சமயத்தில் இத்தகைய வீரச் செயலை புரிந்திராவிட்டால் பல்லவ சாம்ராஜ்யத்தின் மகா சிற்பியை இழந்திருப்போம் அல்லவா என்று கேட்க, அதற்கு சக்கரவர்த்தி, மகா சிற்பியை மட்டும்தானா? பல்லவ சாம்ராஜ்யத்தின் தலை சிறந்த கலைவாணியையும் இழந்திருப்போம். அந்த வீரனை கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம்தான் என்றார். இவர்கள் இப்போது புறப்பட்டு செல்லட்டும், ஏற்கனவே நேரம் அதிகமாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு சிவகாமியை பார்த்து, குழந்தாய், உன்னுடைய ஆட்டம் இன்று அற்புதமாக இருந்தது. முழுமையும் பார்க்கத்தான் முடியாமல் போயிற்று என்றார். பின்னர் அவள் தந்தையை நோக்கி, ஆயனரே, உம்முடன் பேச வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கின்றன. சீக்கிரத்தில் மாமல்லபுரம் வருகிறேன். இப்போது ஜாக்கிரதையாய் போய் சேருங்கள் என்று சொன்னார். அங்கே தாம் நிற்கும் வரையில் ஆயனரும் அவர் மகளும் பல்லக்கில் ஏறமாட்டார்கள் என்பதை அறிந்த சக்கரவர்த்தி விரைந்து சென்று குதிரையின் மேல் ஏறினார். நரசிம்மவர்மரும் தன் குதிரை மீது ஏறிக்கொண்டார். குதிரைகள் புறப்படுவதற்கு முன் மகேந்திர பல்லவர் தமக்கு பின்னால் நின்ற வீரர்களில் ஒருவனை சைகையினால் கூப்பிட்டு, அரியலூரில் இருந்து புதிதாக வந்த இளைஞன் யாராக இருந்தாலும் இன்றிரவு அவனை பிடித்து வைத்திருந்து நாளை அரண்மனைக்கு அழைத்து வர வேண்டும். நகர்காப்பு தலைவனுக்கு இந்த கட்டளையை உடனே தெரியப்படுத்து என்று கூறினார். சக்கரவர்த்தியும் குமாரரும் அங்கிருந்து போனதும் ஆயனரும் சிவகாமியும் தங்கள் சிவிகையில் அமர்ந்தார்கள். காவலர் புடைசூழ சிவிகை காஞ்சி கோட்டையின் கீழ்வாசலை நோக்கி சென்றது.